வடக்கு அயனம் திரும்பினான் வானில் சூரியன். வடக்கே அயோத்திக்கு வந்துவிட்டான் வள்ளல். அந்த சூரிய வம்சத்துச் சுந்தரத் தோன்றல் ராமன். தேரில் வந்தான் ஆதவன், நேரில் வந்தான் மாதவன். ராமன் மனிதன், மனிதனாக வந்த புனிதன். வாழும் முறையை வாழ்ந்து காட்டி, அதர்மம் வீழும் என்பதை வீழ்த்திக் காட்டி, அறத்தின் ஆயுள் நீளும் என்பதை நிலைத்து நாட்டி, வாழும் அரக்கரை பாதளம் ஓட்டி, இருக்கிறேன் என்றும் நான் இருப்பேன் உம்மோடு என்றும் என்று கோவில் கொண்ட இன்முக ராமனை என்றும் துதிப்போம் நெஞ்சில் ஏந்தி. ஏனெனில் இன்று மகர சங்கராந்தி. அன்பன் D.A.Joseph.